சுப்ரபாதம். ஒரு ஸ்லோகம், இரு விளக்கம். லக்ஷ்மீ நிவாச நிரவத்ய குணைக சிந்தோ சம்சார சாகர சமுத்திர நைக சேதோ வேதாந்த வேத்ய நிஜ வைபவ பக்தபோக்ய ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். குறையேதுமில்லை குணமே நிறைந்த கடலே, பிறவிக்கடல் தாண்ட அணையாகின்ற துணையே, உபனிஷதம் சொல்லும் ஒப்பற்ற உண்மை பொருளே, திருத்தொண்டர்கள் மகிழவே வந்து சேவை சார்த்து. திருமார்பா பெருங்குணங்கள் சிறந்தோங்க பொலிபவனே, பெரும் பிறவி கருங்கடலின் கரை புணர்த்தும் சேதுவனையே, ஒரு வேதத்து உட்பொருளே மயர்பு அறியா மதிநலத்தார் திருத்திப் பெருக்கு உரியவனே, வேங்கடவா எழுந்தருள்வாய்.